லக்ஷ்மி குபேரர் படம் வைக்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது.
இது வந்து லக்ஷ்மி நான் வந்து என்னோட வீட்டுக்கிட்ட இருக்கிற லோக்கல் ஜுவல்லரி ஷாப்பில் தான் வாங்கினேன். ரெகுலராக நான் அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். இது வந்து வார வாரம் பச்சரிசி மாற்றி பூஜை பண்ணுவேன். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த பானையில் நான் என்னென்ன போட்டேன்னு கிளாரிஃபிகேஷன் வேணும்னு கேட்டிருந்தீங்க. 1 ரூபா காயினு, கோமதி சக்கரம், சோழி, குண்டுமணி, தாமரை விதை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தெளிவாக நான் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே தான் நான் பருப்புலேயும் வச்சுருக்கேன். அண்டு மேலே வந்து காயின் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நான் குபேரர் காயின் ஒன்று தான் வச்சுருந்ததுனால நான் அதில் ஆட் பண்ணினேன். உங்ககிட்ட நிறைய இருந்ததுன்னா 3 பானையிலையும் கூட நீங்கள் வைக்கலாம். வியாழக்கிழமை நான் கண்டிப்பாக பூஜை பண்ணும்போது உங்களுக்கு கிளியர் வீடியோ போடுறேன்.
இது எல்லாமே கண்டிப்பாக செய்யணுன்றது இல்லை, உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை பண்ணலாம். லக்ஷ்மிக்கு வைக்கும் போது இந்த ஐட்டமோட சேர்த்து பச்சை கற்பூரமும் சுட்டி காஜலும் சேர்த்து வச்சுருக்கேன். அண்ட் எப்போவுமே வியாழக்கிழமை பூஜை பண்ணும்போது லக்ஷ்மி குபேரருக்கு பச்சை திரி போட்டு விளக்கேற்றணும். பானையில் இருக்கிற அரிசி பருப்பை.